தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சினிமாவும் அரசியலும் ஒட்டி பிறந்த இரட்டை சகோதரிகள் தான். தொடர்ந்து ஹிட் படங்கள் அமைந்துவிட்டால் அந்த ஹீரோ அடுத்து அரசியலுக்கு வந்துவிட வேண்டும் என்பது இங்கு எழுதப்படாத நியதி. இதற்கு முக்கிய காரணமாக இருந்தது மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றதால் தான் ஒவ்வொரு ஹீரோவின் ரசிகர்களும் தங்களுக்கு பிடித்த நடிகர் அரசியலுக்கு வர வேண்டும் என ஆசைப்பட ஆரம்பித்தார்கள். vijay இப்போது அரசியலுக்கு வருவார் என எதிர்பார்த்த நிலையில் தற்போது அவர் தன்னுடைய கட்சியின் பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அந்த அறிக்கையில் அவர் பல விஷயங்களை குறிப்பிட்டிருந்தாலும் ஊழல் பற்றிய ஒரு செய்தியையும் அடிக்கோடிட்டிருந்தார். மதவாதம் மற்றும் ஊழலை எதிர்க்கப் போவதாக அவர் தெரிவித்திருந்தார். தற்போது அவருடைய கூற்றுக்கு சமீப காலமாக சர்ச்சையில் சிக்கிய இயக்குனர் அமீர் பல கேள்விகளை முன்வைத்துள்ளார். அதாவது ஊழல், மதவாதம் இரண்டையும் ஒரே தட்டில் பார்ப்பதை முதலில் தவறுதான். ஊழலை சட்டத்தின் மூலம் தூக்கிவிடலாம். ஆனால் மதவாதம் வளர்ந்தால் சர்வதிகாரம் அதிகரிக்கும். அதனால் ஊழலை விட மதவாதம் தான் அதிக ஆபத்தானது. இன்று அரசியல் கட்சி தொடங்கி இருக்கும் vijay கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு காரை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்தார். அப்போது அதிகாரிகள் அதற்கு வரி கட்ட சொன்ன போது vijay வரி அதிகமாக இருப்பதாக கூறி கட்ட மறுக்கிறார். மேலும் அந்த காரை உபயோகப்படுத்தாமல் தன் வீட்டிலேயே பல வருடங்கள் நிறுத்தி வைக்கிறார். ஒரு கட்டத்தில் வணிக அதிகாரிகள் அவரிடம் விசாரணை நடத்திய போது நான் அதை பயன்படுத்தவில்லை, அதனால் வரி கட்டவில்லை என்று கூறுகிறார். இந்த விவகாரம் நீதிமன்றத்திற்கு சென்ற போது நீதிபதி விஜயிடம் பல கேள்விகளை கேட்கிறார். உங்களை போன்ற ஹீரோக்கள் நிஜ வாழ்விலும் ஹீரோவாக இருக்க வேண்டும். நீங்கள் கட்டும் வரி வறுமையில் இருக்கும் மக்களின் வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுகிறது என்று கூறி அபராத தொகையை விதித்தார். அதே போன்று பிகில் படத்தின் போது நடந்த வருமான வரித்துறையில் vijay ஐந்து கோடிக்கு வரி கட்டாதது தெரிய வருகிறது. விசாரித்ததில் புலி படத்திற்காக வாங்கிய சம்பளம் தான் அது என தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக அவர் சரியாக வருமான வரி தாக்கல் செய்யாததும் கண்டுபிடிக்கப்படுகிறது. இதற்கெல்லாம் அபராதம் போடப்பட்டு விஜயும் அதை கட்டியிருக்கிறார். இதையெல்லாம் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். vijay ஊழலை பற்றி பேசியிருப்பதால் இதை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஒரு தலைவனுக்கு இது அழகல்ல. அதேபோல் மதவாதம் பற்றி பேசி இருக்கும் vijay இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் போட்டியிட்டிருக்க வேண்டும். அவர் அதை செய்யாமல் மௌனமாக இருப்பது ஏன் என அமீர் சரமாரி கேள்விகளை கேட்டுள்ளார்.